விஜய் டிவியில் பல ரியாலிட்டி ஷோக்கள் ஒளிபரப்பாகி வருது. அதுலேயும் குக் வித் கோமாளி சமையல் ரியாலிட்டி ஷோ ரொம்ப ரொம்ப பிரபலம். குக் வித் கோமாளி ஷோ என்னதான் ஒரு சமையல் போட்டி தொடராக இருந்தாலும் அதோட மையம் நகைச்சுவைன்றதுனால விஜய் டிவியோட ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருக்கு. குக் வித் கோமாளி ஷோக்கு இப்படி ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும்னு அதோட டைரக்டர் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. குக் வித் கோமாளி என்ற பேருக்கு ஏற்ற மாதிரியே அந்த ஷோல பங்கு பெற குக்குகள் மற்றும் கோமாளிகள் இருவருமே ஷோவின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமா இருந்து வராங்க. இப்படி வெற்றிகரமா போற குக் வித் கோமாளி ஷோல பார்ட்டிசிபெண்டா இருக்க பிரியங்காவுக்கும் ஆங்கரா இருக்க மணிமேகலைக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனை தான் இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முதல் சோசியல் மீடியா வரை ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. பிரியங்கா மணிமேகலைக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையை விஜய் டிவியில ஒளிபரப்பப்படலைனாலும் மணிமேகலையின் போஸ்ட்டுகளும் அவங்க யூடியூப் சேனல்ல போட்ட வீடியோவும் அவங்களுக்கும் பிரியங்காவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு இருக்குன்றத உறுதிப்படுத்துது. இந்த நிலையில தான் பிரியங்கா அவர்கள் பண்ணது தான் தப்புனும் மணிமேகலை அவர்களின் பக்கம் நியாயம் இருக்குன்னு ஒரு தரப்பினரும் வீடியோ பதிவிட்டுட்டு வராங்க. மற்றொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, மணிமேகலை அவர்கள் இந்த பிக் பாஸ் சீசன் 8க்கு போக போறாங்கன்னு அதுக்காக மக்களோட அட்டென்ஷனை அவங்க பக்கம் திருப்புறதுக்காக இந்த மாதிரி ஒரு எமோஷனல் சீன் கிரியேட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த விஷயம்ன்றது பிரியங்கா அவர்களுக்கும் மணிமேகலை அவர்களுக்கும் இடைப்பட்ட தனிப்பட்ட பிரச்சனைன்றதுனால அவங்களோட கருத்துக்களை பொதுத்தளத்துல வைக்காம இருந்தாலே அவங்கள பத்தின புரளிகளுக்கும் வதந்திகளுக்கும் கண்டிப்பா முற்றுப்புள்ளி வைக்க முடியும். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.